வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அந்த சூப்பர் பவர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பவரை அவங்க இழந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சூப்பர் பவர் அப்படிங்கிற பொசிஷனை அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருக்கிறத நாம் கண்ணால் பார்க்க முடியுது. என்ன மாதிரியான விஷயங்கள்லேருந்து இது உலகத்துக்கு வெளிப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சமீபத்திய ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு உலக நாடுகள் ஒத்துழைப்பு கொடுக்க மறுக்கிறாங்க. இன்னும் ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் உலக அளவில் எழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய பொருளாதார வளம் பெரிய அளவில் வீழ்ச்சியை கண்டுக்கிட்டு இருக்கு. இந்த காரணிகளையெல்லாம் நாம் வைத்து பார்க்கும்போது இன்னும் 10 to 20 ஆண்டுகளில் அமெரிக்கா தான் ஒரு சூப்பர் பவர் என்கிற அந்தஸ்தை இழக்கும். அமெரிக்கா சூப்பர் பவரை இழந்தாங்கன்னா யார் வந்து அந்த இடத்த பிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய சூப்பர் பவர் யார் அடுத்தது பிடிக்கிறாங்க அப்படின்னா, சீனா மிக தெளிவான பாதையில் போய்கிட்டு இருக்காங்க. சீனா முதல் இடத்தையும், அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தியா இரண்டாவது இடத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அருமையாக இருந்துக்கிட்டு இருக்கு. எதிர்கால உலகத்தில் எந்த ஒரு நாடும் நான் தான் சூப்பர் பவர் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நாடுகள் ஒரு பொருளாதார சமநிலை, ஒரு பாதுகாப்பு சமநிலை, ஒரு சமமான அந்தஸ்தோட பல நாடுகள் இந்த உலகை வழிநடத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். சமீப நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய நண்பகத்தன்மை ஆரம்பத்திலிருந்தே இல்லை, சமீபத்தில் மிகவும் மோசமான ஒரு நண்பகத்தன்மையற்ற நிலைமை வந்து அமெரிக்கா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத நாள் ஒன்று சொல்லுவாங்க, மறுநாள் அதுக்கு சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக செய்வாங்க. நாம் விவேக பாணியில் சொல்கிறதுனா ரைட்டில் இண்டிகேட்டரை போட்டு லெஃப்டில் போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இந்தியா சீனாவுக்கு மட்டுமல்ல, ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்குமே மிகப்பெரிய கோபத்தை வரவழைக்கக்கூடிய செயல்கள் அமெரிக்கா ரொம்ப காலமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதன் உச்சகட்டம் தான் இந்த அமெரிக்க டேரிஃப். அந்த வரியை வச்சு அமெரிக்கா உலக நாடுகளை ஆட்டி படைப்பது. இதை கொஞ்சம் நம்ம டீப்பாக இந்த வீடியோவில் போய் பார்ப்போம். நம்ம வீடியோவை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ஓகே, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த ஏன் வந்து அமெரிக்கா தன்னுடைய சூப்பர் பவர் அந்தஸ்தை வந்து இழந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக நாம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த டேரிஃப், இந்தியா மேலே விதிக்கப்பட்ட இந்த 50% டேரிஃப் பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு பலனை கொடுக்கலை. அமெரிக்கா என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்தியா பதறிக்கிட்டு அமெரிக்கா காலில் விழுவும், நாம் வந்து இந்தியாவை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற அளவில் அவங்க ஒரு ஏகாதிபத்திய எண்ண ஓட்டத்தில், அதாவது அந்த கலோனியல் மென்டாலிட்டியில் இந்தியாவின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதலை டேரிஃப் வழியாகவும் சென்டிமெண்டலாகவும் இந்தியா மேலே தாக்குதலை மாறி மாறி எல்லா செனட்டர்ஸு, அமெரிக்க அதிபர்லேருந்து மாறி மாறி அந்த தாக்குதலை தொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்தியா அதை பற்றி கண்டுக்கிறதாக இல்லை. இந்தியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, உலகத்தில் அமெரிக்கா மட்டுமே நாடு கிடையாது, அமெரிக்காவை தாண்டி எண்ணற்ற நாடுகள் இருக்குது, நாங்கள் பிஸ்னஸ் அவங்க கூட பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிருச்சு இந்தியா. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்தியாவினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை, ஒரு ஆளுமை மிக்க தலைவர், அவருடைய போர்ப்படை தளபதிகள். போர்ப்படை தளபதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரு சுப்பிரமணியம் சைசங்கர், நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், உள்துறை மினிஸ்டர் மோடி அவர்களுடைய போர்ப்படை தளபதிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு நாட்டையும், அதாவது சூப்பர் பவராக இருக்கக்கூடிய அமெரிக்காவை கூட நாம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். இந்த 50% டேரிஃபை விதித்த அமெரிக்கா, இந்தியா இதுக்கு ரிட்டாலியேட் செய்வாங்கன்னு கனவுல கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இந்தியா மிகப்பெரிய அளவில் ரிட்டாலியேட் டிப்ளமேட்டிக் வேலை, நாம் வந்து செய்தியாளர்களை சந்தித்து நாங்கள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக கடும் நடவடிக்கை கண்டனம் அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்லாமல் டிப்ளமேட்டிக்கலி எப்படி நாம் ரிட்டாலியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத மிக சிறப்பாக இந்திய அரசாங்கம் அருமையாக செஞ்சாங்க. உலகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் அமெரிக்கா இந்தியாவின் மீது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டான முடிவை வந்து எடுக்கிறாங்க, நம்மளை விட அதிகமான எண்ணெய் பர்ச்சேசிங் பண்ணக்கூடிய சீனாவுக்கு அமெரிக்கா சீனாவின் மீது வரி நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அமெரிக்காவுக்கு பயம். அந்த அளவுக்கு சீனா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்காங்க. சீனாவை தொட முடியலை, வரியை போட்டுட்டு பின்வாங்கினார். 3 மாதம் 3 மாதம் 3 மாதம் என்று கண்டினியூஸாக வந்து சீனாவுக்கு எதிரான இந்த டேரிஃபை வந்து ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு என்ன காரணம்? காரணம் ஏன்னா சீனா அந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறாங்க. சீனாவை எதிர்த்து அமெரிக்காவில் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமையில் இருக்காங்க. இதுதான் உண்மை. இந்தியாவுக்கு சீனா அளவுக்கான அந்த பலத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தற்சமயத்துக்கு இந்திய ஆட்சியாளர்களுடைய ஒரு கனவாக இருக்குது. நாம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ், அதாவது ஒரு தண்ணி எப்படி சொல்கிறது, சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கான ஒரு பொருளாதார வளத்தை கொண்டிருக்கும். அமெரிக்கா வந்து என்ன பண்ணினாலுமே நம்மளால் அமெரிக்காவை வந்து இப்போ மிரட்ட முடியாது, ரிட்டாலியேட் பண்ண முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் அமெரிக்காவை அவாய்ட் பண்ணிட்டு இந்தியாவில் வளர முடியும். அந்த அளவுக்கு ஒரு இண்டிபெண்டன்ஸ் நம்மள்கிட்ட இருக்குது. நம்மளுடைய அமெரிக்கா டிபெண்டன்சி வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால நாம் அமெரிக்காவை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். அது இல்லாமல் இந்தியா வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு எண்ணற்ற வந்து நாம் வந்து காரணங்களை கூற முடியும். 2040-45 வாக்கில் இந்தியாவினுடைய அந்த 40 ட்ரில்லியன் எக்கனாமிக் கனவானது மிக அற்புதமாக நிறைவேறும் அப்படின்னு திரு ரகுராம் ராஜன் அவர்கள், முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர், இப்போ அவர் வந்து அமெரிக்காவில் ஹார்ட்வேர் யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரொஃபஸராக இருக்கார். மிக ஒரு அற்புதமான பொருளாதார நிபுணத்துவம் பெற்ற ஒரு அதிகாரியாக இந்தியாவில் இருந்தவர். இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை வந்து இந்தியா மிக சாதாரணமாக அடைய முடியும், அதற்கான அந்த வளர்ச்சி இப்பயே தெரியுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருந்தார். நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறையை கண்டினியூஸாக இந்தியா வந்து பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ட்ரோன் தயாரிப்பில் முன்னணியில் போய்கிட்டு இருக்கோம். ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸு தயாரிக்கிறதுக்கான ஒப்பந்தங்கள்லாம் உருவாகிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய ராக்கெட் தொழில்நுட்பம் மிகப்பெரிய ரொம்ப அட்வான்ஸ்மெண்ட்டில் போய்கிட்டு இருக்கு. ஹைப்பர்சோனிக் மிசைல்லாம் வச்சுருக்கோம். அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருக்குது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யாவிலேருந்து வாங்கியிருக்கோம். இந்தியாவினுடைய சொந்த தயாரிப்பான ஆகாஷ்தீர் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கு. இந்தியாவை பாதுகாப்பு ரீதியில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிற எல்லா நடவடிக்கைகளையும் இந்திய அரசாங்கம் செய்துக்கிட்டு இருக்காங்க. பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா உலகினுடைய 4வது மிகப்பெரிய ஒரு பொருளாதார சக்தியாக இந்தியா இருக்குது. கூடிய விரைவில் 2030க்குள் இந்தியா 3வது பெரிய பொருளாதார நாடாக வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயத்துக்கு 4.7 ட்ரில்லியன் எக்கனாமியில் இருக்கோம். நாம் இதை தாண்டி 7 ட்ரில்லியன் எக்கனாமிக்கு 2030 அடைவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், திரு அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இலக்கு விதிச்சிருந்தார். 2020 இந்தியா வல்லரசை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இந்தியா தற்சமயத்துக்கு வேக நடை போட்டு சென்று கொண்டிருக்கிறாங்க. 2040 இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவராக மாறுவதற்கு எல்லா வகையிலுமான முயற்சிகள், அதற்கான தடங்களை, வழிகளை இந்திய அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள்.
பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உலகத்திலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமி அப்படின்னா இந்தியா, ஃபாஸ்டஸ்ட்டு லூசிங் எக்கனாமின்னா அமெரிக்காவாக இருக்குது. அமெரிக்காவோட கடன் சுமார் 39 ட்ரில்லியன், ஒரு வருஷத்துக்கு $1 ட்ரில்லியன் இன்ட்ரெஸ்ட் கட்டுறாங்க வட்டி. அவங்களுடைய ஆனுவல் ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்லி 2.5. இந்தியாவோட ப்ரொஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா 6.5. கிட்டத்தட்ட 3 மடங்கு இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் அமெரிக்காவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் இடையில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். அமெரிக்காவினுடைய நண்பகத்தன்மை இதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா தன்னை நம்பிய எந்த ஒரு நாட்டையுமே கைவிட்டது தான் அவங்களுடைய ஹிஸ்டரியில் இருக்குது. பழைய வரலாறுக்கு ரொம்ப போக வேண்டியதுனா சமீபத்திய வரலாறுகள், யுக்ரைன் ரஷ்யா வார். இந்த யுக்ரைன் ரஷ்யா வாரை முன்னெடுத்து சென்றதே அமெரிக்கா. மிகப்பெரிய அளவில் வெப்பன், மிகப்பெரிய அளவில் பணம். அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளுமே யுக்ரைன் தலைமையாக, அதாவது தளமாக கொண்டு ரஷ்யாவை அட்டாக் பண்ணாங்க. இதுதான் உண்மை. யுக்ரைன் வந்து இந்த நேட்டோவில் இணைவதற்கு விருப்பம் தெரிவிக்காமல் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடாமல் இருந்திருந்தால் ரஷ்யா ஒன்றும் யுக்ரைன் அடிக்க போகிறது கிடையாது. இதற்கு இடையில பின் ஒளிஞ்சிருக்கக்கூடிய நியாயத்தை வந்து நாம் பார்க்கணும். அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ரஷ்யாவை சுற்றி வளைச்சி அவர்களுடைய மிசைல் பேஸு, ஏர் பேஸு, அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக ரஷ்யாவை சுற்றி வளைக்கிறாங்க. அதாவது சுற்று போடுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, ரஷ்யாவை சுற்று போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரஷ்யாவின் அண்டை நாடுகளையெல்லாம் நேட்டோவில் இணைச்சி அங்கே கொண்டு போய் அமெரிக்க வெப்பனை வந்து வைக்கிறாங்க. இதுக்கு ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மிகப்பெரிய அளவில் உதவுறாங்க. ஸோ ரஷ்யா என்ன நினைக்கும், என்னைய வந்து பொருளாதார வகையில் நசுக்கிறீங்க, என்னுடைய நாட்டை வந்து உடைச்சி துண்டாடுனாங்க, இப்போ மிச்சம் இருக்கிற ரஷ்யாவையும் வந்து இந்த அளவுக்கு நெருக்குதல். போலந்து எந்த நாட்டில் அமெரிக்காவுடைய இராணுவ தளம் இல்லை, ரஷ்யாவை சுற்றி சுற்று போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ரஷ்யா என்ன பண்ணும், இதற்கு மேலும் நாம் நம்ம அண்டை நாடுகள் அமெரிக்காவுடைய அந்த வலையில் விழுறுவதற்கு ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய நிலையை மாற்றுவதற்காக நாம் செயல்படணும்னு சொல்லிட்டு தான் யுக்ரைன் வந்து நேட்டோவில் இணையிறான்னு சொன்ன உடனே யுக்ரைன் மீது போர் தொடுத்தது. யுக்ரைன் அமைதியாக அப்படியே இருந்திருந்துச்சுன்னா இன்றைக்கி யுக்ரைனுக்கு இவ்வளோ பெரிய நிலைமை வந்திருக்காது. ஸோ இந்த போரை முன்னின்று நடத்தினது யார் அப்படின்னா அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணார், Indian war, India fund பண்ணுது, சைனா ஃபண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி இந்த மிகப்பெரிய அவங்கள்ட்ட ஒரு மீடியா சக்தி இருக்குது, வெஸ்டர்ன் மீடியா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொய் பிரச்சாரங்களை மிக கடுமையான அளவில் முன்னெடுப்பாங்க.
இந்தியாவும் சைனாவும் மிகப்பெரிய அளவில் ஃபண்டு பண்ணுறாங்க ரஷ்யாவோட வாருக்கு. யுக்ரைனில் கடுமையாக மக்கள் இறப்பதற்கு இந்தியாவும் சைனாவும் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்தாங்க. ஆனால் உண்மை உலகுக்கு தெரியுமல்லவா, நம்மளை விட இந்தியாவை விட அதிக அளவில் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் அமெரிக்காவும் தான் ரஷ்யா கிட்டேருந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை வார் நடந்தாலும் என்ன நடந்தாலும் என்ன தடைகள் இருந்தாலும் பர்ச்சேஸ் இன்ன வரைக்கும் அந்த நேச்சுரல் கேஸ் பைப்லைனில் வந்து ஐரோப்பிய யூனியனுக்கு போயிட்டு தான் இருக்குது. அமெரிக்காவும் வந்து யுரேனியம், பல்லாடம் இது போன்ற எண்ணற்ற ரேர் எர்த் கெமிக்கல்ஸ் அமெரிக்கா இன்ன வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரஷ்யா கிட்டே இருந்து. இந்த நிலைமையில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒன் சைடாக இந்தியா மீது வரி ஏற்று கொடுக்குறார். இது ஒன்று. இதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் யுக்ரைன் அதிபரை கூப்பிட்டு ஒன்னட்ட இருக்கிற ரேர் எர்த்தையெல்லாம் அமெரிக்கா கிட்ட தான் விற்கணும், நாங்கள் தான் வந்து அதை வெட்டி எடுப்போம்னு சொல்லி ஆனால் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுன்னு சொல்லி வெள்ளை மாளிகையில் கூப்பிட்டு வச்சு மிரட்டின கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அமெரிக்கானியா எதுக்கு உனக்கு வந்து உன்னுடைய போருக்கு நாங்கள் ஏன் சப்போர்ட் பண்ணணும், நான் காசு கொடுக்க முடியாது, ஆயுதங்கள் நிப்பாட்டுவோன்னு சொல்லிட்டு அமெரிக்காவே நம்பி போரில் இறங்கின யுக்ரைனை எந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்கள் நடத்தினார் அப்படிங்கிறத உலகமே பார்த்துச்சு. அதற்கு அடுத்தபடியாக சமீபத்தில் இஸ்ரேலினுடைய அட்டாக் எது மேலே? கத்தார் மேலே. வெஸ்ட் ஏசியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளம் அப்படின்னா கத்தாரில் இருக்க தோஹாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இராணுவ தளம். அந்த கத்தாருக்கு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய ஒரு அட்டாக்கை பண்ணாங்க. இதுக்கு கத்தார் வந்து அமெரிக்காவுடைய மிக நெருங்கிய நண்பர். சமீபத்தில் தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய அமெரிக்க விசிட்டின் போது கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய் மதிப்புள்ள லக்ஸுரி ஃப்ளைட்டை வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. அந்த அளவிற்கு ஒரு நெருக்கமான ஒரு நாட்டின் மீதே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேல் பண்ணாங்க. தாக்குதல்லாம் முடிஞ்சு 10-15 நிமிஷம் கழித்து அமெரிக்காவிலேருந்து தகவல் கொடுக்குறாங்க, உங்கள் நாட்டு மேலே இஸ்ரேல் தாக்குதல் செய்வதற்கு தயாராக இருக்குது, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ட்டு. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு கோபத்தை வரவழைக்கக்கூடிய விஷயம். அதனால தான் கத்தாரனுடைய அமீர் மிகப்பெரிய கோபத்தில் இருக்கார் அப்படின்னு நமக்கு தகவல்லாம் சோசியல் மீடியாக்கள்லாம் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கத்தார் வந்து அமெரிக்காவை நம்புவதற்கு தயாராக இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பக்கூடிய சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்குது. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்குது. இந்தியா முக்கியமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எதிராக செயல்பட்டிருக்கு. ஸோ அமெரிக்காவுடைய வீழ்ச்சி தொடங்கியிருக்கு. இந்தியா, சைனா, ரஷ்யாவோட வளர்ச்சி அதிகமாகிட்டு இருக்கு.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, டொனால்டு, அதாவது அமெரிக்காவுடைய நண்பகத்தன்மை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படின்னா, முத நாள் வந்து ஒரு ட்வீட்டு போடுறாரு. இப்போயோ போட்ட மோடியோட ட்வீட்டுக்கு அமெரிக்க அதிபர் வந்து ட்வீட் போடுறாரு, இந்தியா யூஎஸ் உறவு வந்து அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு, நாங்கள் வந்து இந்தியா என்னுடைய மிக நெருங்கிய நண்பர், மோடி என்னுடைய மிகப்பெரிய நெருங்கிய நண்பர், நான் அவருடைய பேசுவதற்கு ஆவலாக இருக்கேன், இந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும் அப்படின்னு வந்து ட்வீட்டு போட்ட, மன்னிக்கணும், தன்னுடைய ட்ரூத் சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்ட ட்ரம்ப்பு அடுத்த நாள் ஐரோப்பிய யூனியன் நாடுகளை நோக்கி கேட்குறார், நீங்கள் இந்தியா மீது 100% டேரிஃபை போடணும், இந்தியா யுக்ரைன் வாருக்கு ஃபண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்தியாவினுடைய பணத்தை வச்சு தான் ரஷ்யா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால ஐரோப்பிய யூனியன் நாடுகள் இந்தியாவின் மீது 100% டேரிஃபை விதிக்கணும்னு சொல்கிறார். முத நாள் இப்படி ஒரு போஸ்ட்டு, மறுநாள் ஐரோப்பிய யூனியன். ஸோ அவங்க அதாவது தற்சமயத்துக்கு இருக்கிற அமெரிக்காவினுடைய அந்த ஃபண்டமெண்டல் இதுவே என்னென்னா, இந்தியாவினுடைய வளர்ச்சியை தடுக்கணும், இந்தியாவை நசுக்கணும். இதை சொல்லியிருந்தாப்புல ஒரு செனட்டர் வந்து சொல்லியிருந்தார், we will crush Indian economy அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லியிருந்தார். ஸோ அமெரிக்காவினுடைய அந்த ஃபண்டமெண்டல் அஜெண்டா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த டீப்சீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு மன்னிக்கணும், பங்களாதேஷில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. நேபாளத்தில் ஏற்பட்ட கலவரம் கூட அந்த டீப்சீக் குரூப்புக்கு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. எது எப்படி நடந்தாலும் உலக அளவில் அமெரிக்காவினுடைய நம்பிக்கை மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சீன, இந்திய, ரஷ்ய பொருளாதாரங்கள் வளர்ச்சியை கண்டுகிட்டு இருக்கு. 20 ஆண்டுகளில் இந்த சூப்பர் பவர் அந்தஸ்தை அமெரிக்கா இழக்கும். சீனாவும் இந்தியாவும் அந்த இலக்கை நோக்கி வேக நடைபோடும் அப்படிங்கிறதான் தற்சமயத்துக்கு உலகமே ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தகவல். மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.